நீங்கள் நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா nine triple four nine three five nine two four இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி தமிழ்நாட்டில் நடந்த இருவேறு நிகழ்வுகள் மனதை ரொம்ப பெரிய அளவில் பாதிப்புக்கு உள்ளாக்கியிருக்கு. ஒன்று, திருச்சியில் பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய மாணவிகளுக்கு நடந்த பாலியல் அத்துமீறல். இன்னொன்று, ட்ரெயினில் பயணிக்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்து பயங்கரமாக அந்த பொண்ணை டார்ச்சர் பண்ணி ட்ரெயினில் இருந்து கீழே தள்ளி விட்டு சாகடிக்க பார்த்துருக்கான். அது ஒரு கர்ப்பிணி அப்படின்னு தெரிஞ்சு கூட. இது எல்லாமே நம்ம தமிழ்நாட்டில் தான் நடந்திருக்கு. யாரோ நம்ம பார்க்கக்கூடியவன் திருடன், முகமுடி கொள்ளையன், இப்படி சந்தேக பண்ணோட ஒவ்வொருத்தனையும் பார்க்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் நம்ம வாழ்கிறோமா? என்ன நடந்தது அந்த சித்தூரை சேர்ந்த பெண்ணுக்கு, திருச்சியில் இருக்கக்கூடிய அந்த மாணவிகளுக்கு? வாங்க பார்க்கலாம் உறவுகளே. இது PRASATH signature. ஆண்களின் முழு சக்தி, இல்லற வாழ்வின் புத்துணர்ச்சி. எண்பத்தி ஐந்து வருட அனுபவம் கொண்டு பாரம்பரிய முறைப்படி தயாரிக்கப்பட்ட இந்த மூலிகை பொடி உங்கள் வாழ்விலும் மாற்றத்தை ஏற்படுத்தலாம். நரம்பு பலவீனம், நாட்பட்ட சுகர் போன்ற பிரச்சனைகளால் ஆண்களுக்கு ஏற்படும் பலவீனங்களுக்கு பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்டது.
அங்கேருந்து ஜோலார்பேட்டுக்கு வரப்போ லேடிஸ் எல்லாம் இறங்கிட்டாங்க.
ம். ம்.
Train மூவ் அப்புறம் ஒருத்தன் ட்ரெயினுக்குள்ளே ஏறிட்டானா.
ம்.
அப்புறம் கொஞ்சம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் அமைதியாக தான் இருந்தான். அதுக்கப்புறம் ஹாஃப் அன் ஹவர் கழித்து அவன் வந்து என் ட்ரெஸ் எல்லாம் எடுக்கிறதுக்கு பார்த்தானா, ரெண்டு பேருக்கு சண்டை வந்துடுச்சு.
ம். ம்.
வந்துட்டு முடியை பிடிச்சி டர் தரன்னு இழுத்துட்டு வந்து அந்த வாசலில் வந்து போட்டு தள்ளி விட்டானா.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு தெரில. அப்புறம் நூற்றி எட்டு வந்து ஆம்புலன்ஸ் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு தான் சேர்த்துருக்குறாங்க.
தமிழ்நாடு ரொம்ப பாதுகாப்பான மாநிலம். இங்கே வந்தோன்னா நமக்கு எல்லா விதமான உடைமைகளும் கிடைக்கும், அதே நேரத்தில் பணமும் கிடைக்கும், ஒழுங்காக வேலை பார்த்தோம்னா அப்படின்னு வட மாநிலத்துக்காரனுக்கு கூட தெரியும். அதனால தான் அந்த மாநிலத்திலிருந்து நம்ம நம்ம மாநிலத்தை தேடி ஓடி வரான். அங்கே இருக்கக்கூடிய பெண்களும் அப்படி தான். அங்கே இருக்கக்கூடிய தலித் சிறுமிகள்லேருந்து பெரியவங்க, வயதான பாட்டி வரைக்குமே விட மாட்டாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் அப்படி ஒரு பாதுகாப்பான ஒரு சூழல் இருக்குது அப்படின்னு நம்பி இங்கே எல்லாரும் வர்றாங்க. ஆனால் அவங்களையே மூக்கு மேலே விரலை வச்சு பார்க்கக்கூடிய அளவுக்கு இப்போ ஒரு சம்பவம் நடந்திருக்கு. Train பயணம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் பாதுகாப்பான பயணம் அப்படின்னு தான் நம்ம நினைக்கிறோம். அதை நம்பி தான் வந்து நம்ம வீட்டு பெண்களை வந்து பஸ்ஸில் போகிறத விட ட்ரெயினில் போகிறது பாதுகாப்பு அப்படின்னு குழந்தை குட்டிகளோடு அனுப்பிச்சி வைக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி நடந்திருக்கக்கூடிய சம்பவம் ரொம்ப ரொம்ப வேதனைக்குரியது.
சித்தூரில் இருந்து, ஆந்திரா பக்கத்தில் இருந்து திருப்பூரில் பனியன் கம்பெனிக்கு வேலை பார்க்குறவங்க நிறையா பேர் வராங்க. கோயம்புத்தூர், திருப்பூரில் வேலை பார்க்கக்கூடியவங்க வெவ்வேறு மாநிலத்தை சேர்ந்தவங்க இருக்காங்க. அப்படி வந்தவங்க தான் இந்த பெண்மணி. இந்த பெண்மணி பேசக்கூடிய விஷயத்த கேட்கும்போது மனசு வந்து அவ்வளோ தூரம் வலி நிறைந்ததாக இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா, அவங்க அனுபவித்த டார்ச்சர் அந்த மாதிரி. பனியன் கம்பெனியில் வேலை பார்த்துட்டு அவங்க தன்னுடைய சொந்த ஊரான சித்தூருக்கு திருப்பூரில் சாயங்காலம் ஏழு நாற்பது மணி அளவில் இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸில் வண்டி ஏறுறாங்க. இரவு பத்து பத்தரை மணி போல் அது ஜோலார்பேட்டை, Vellore பக்கத்தில் ஜோலார்பேட்டை அப்படிங்கிற அந்த இடத்துல அந்த Train வந்து நிற்கிது. அதற்கு பிறகு அது மறுபடியும் ரன்னாக தொடங்குறதுக்கு அந்த நேரத்தில் ஒருத்தன் திடுதுப்புன்னு உள்ளுக்குள்ளே என்ட்ராகிறான். இத்தனைக்கும் அது வந்து லேடிஸ் கோச். லேடிஸ் கோச்சில் ஏன் ஏறுனீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண் பயணி கேட்குறாங்க. அது மட்டுமல்ல, அவ்வளவு நேரம் வந்து பெண்கள்லாம் சேர்ந்து தான் பயணிச்சிருந்துருக்காங்க. டக்கு டக்குன்னு அடுத்து அவங்கவுங்களுடைய இடம் வந்தோடனே இறங்கி போயிட்டாங்க. இப்போ இந்த பொண்ணு மட்டும் தனியாக இருக்குது, நீ இறங்கு அப்படின்னு சொன்ன உடனே, இல்லை நான் காட்பாடியில் இறங்கிடுறேன் அப்படின்னு அவன் சொல்லியிருக்கான். அப்போது கொஞ்ச நேரம் கழித்து அவனை ஆளையே காணான். நேராக பாத்ரூம் போயிருப்பான் போல். பாத்ரூம் போயிட்டு ட்ரெஸ் எல்லாம் கலட்டிட்டு அந்த பொண்ணு முன்னாடி வந்து நின்றுருக்கான். நீயும் இதே மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை வந்து டார்ச்சர் பண்ணியிருக்கான். அது மட்டும் இல்லை, பாலியல் தொல்லையும் கொடுத்துருக்கான். அந்த பொண்ணு சொல்லியிருக்கு, நான் உனக்கு அக்கா மாதிரி, என் வயிற்றுல வந்து நாலு வயசு நாலு மாதம் கர்ப்பமாக நான் இருக்கேன், என் வயசில் வயிற்றுல வந்து பாப்பா இருக்குது, என்னைய விட்டுரு அப்படின்னு சொல்லி கதறியிருக்காங்க. ஆனால் அவன் கேட்கவே இல்லை. முடியை பிடிச்சி தர தர தரன்னு இழுத்துருக்கான். இவன் வந்து ரொம்ப பெரிய அளவில் அத்துமீறி இருக்கான். ஆனால் அவங்க தன்னால் முடிஞ்ச அளவுக்கு தன்னுடைய உடலை பாதுகாத்துருக்காங்க. அதை தாண்டி இவனை அட்டாக் பண்ணுறதுக்கும் முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆனால் இவனுடைய உடல் வலு வலிமைக்கு இணையாக இவங்களுடைய உடல் இல்லை. அதுதான் பெண்களுடைய உடல் மென்மையாக படைத்தது இறைவன் செய்த பெரிய பாவச் செயலா என்னன்னு தெரியல. அந்த அளவுக்கு இவங்களால் எதிர்த்து சண்டை போடுறதுக்கு இவங்களுக்கு திராணி இல்லை. ஆனாலும் அந்த பெண்மணி அரை மணி நேரம் தன்னுடைய உடலை பாதுகாப்பதற்கும் தன்னுடைய மானத்தை பாதுகாக்கிறதுக்கும் போராடி இருக்காங்க. ஆனால் அவன் தலை முடியை பிடிச்சி இழுத்துட்டு வந்து, எப்படி பெட்லேருந்து அப்படியே ஃபுல்லாக இழுத்துட்டு வந்து அந்த பொண்ணை வந்து பார்த்திங்கன்னா கையை வந்து முறிச்சிருக்கான். ஃபஸ்ட்டு கையை வந்து ஃபுல்லாக முறிச்சிருக்கான். அடுத்து காலில் உடம்புல எல்லாம் மிதிச்சிருக்கான். மிதிச்சதற்கு பிறகு ட்ரெயினில் இருந்து அவன் அந்த பொண்ணு வந்து தப்பிச்சிருச்சுன்னா தான் மாட்டிக்குவோம் அப்படின்னு அவனுக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால அந்த பொண்ணை ட்ரெயினில் இருந்து தள்ளி விட்டு கொலை செய்ய பார்த்துருக்கான். ஸோ கொலை செய்கிறதுக்கு அவன் ட்ரை பண்ணுறான் அப்படின்னு தெரிஞ்ச உடனேயே இந்த பொண்ணு வந்து விடாப்பிடியாக அந்த இரு கம்பி இருக்குல்ல, ட்ரெயினில் இருக்கக்கூடிய கம்பி, அதை இடு இறுக்கி பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருந்தும் அந்த கை எலும்பு ஃபுல்லாக போட்டு முடச்சி காலையும் மிதித்து அந்த பொண்ணை வந்து ட்ரெயின்லேருந்து தள்ளி விட்டுருக்கான். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே வந்து அவங்களுடைய உடல் வந்து கீழேயே கிடக்கு. அதற்கு பிறகு அந்த பக்கத்தில் இருக்கிறவங்க பார்க்குறவங்க இன்னும் இந்த இந்த பொண்ணு வந்து இப்படி உசுருக்கு போராடிக்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய டாக்டர்ஸ்ட்டை தான் தன் தன்னுக்கிட்ட நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. உடனே போலீஸார் வராங்க. அதற்கு பிறகு அவனை ட்ரேஸ் பண்ணுறாங்க. ஏற்கனவே வந்து இதே மாதிரி Train ஈவெண்ட்டில் பெண்கள்கிட்ட வந்து பாலியல் துன்புறுத்தல் செய்த நபர்களுடைய ஃபோட்டோக்களை அவங்க காமிக்கிறாங்க. உடனே வந்து இந்த ஹேம்நாத் அப்படிங்கிற நபரை வந்து அவங்க ஐடென்டிஃபை பண்ணி காமிக்கிறாங்க. இவங்க சொன்னதின் அடிப்படையில், வாக்குமூலம் கொடுத்ததின் அடிப்படையில் அவனை அரெஸ்ட் பண்ணுறாங்க. அது மட்டும் கிடையாது, அவனை அவன் மேலே இருக்கக்கூடிய கேஸ் ஏற்கனவே இதே மாதிரி ட்ரெயினில் போகக்கூடிய பெண்களுக்கு பாலியல் ரிலேட்டடாக தொந்தரவு கொடுத்துருக்கான். பதினோரு மாத சிறை தண்டனை குண்டர் சட்டத்தில் அவன் அனுபவிச்சிருக்கான். இப்படிப்பட்ட பாலியல் குற்றவாளி தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் ஒரே ஈவெண்ட்டு அவனுக்கு அந்த க்ரைம் அப்படிங்கிறது ஒரு டேஸ்டான மெட்டீரியலாக மாறி போய் நிற்கிது. ஸோ இதன் காரணமாக அவன் இப்போ தண்டிக்கப்படுவானா அப்படிங்கிற கேள்வி. அந்த பொண்ணு சொல்லியிருக்காங்க, அவனுக்கு அதிகபட்ச தண்டனை கொடுக்கணும், என்னைய மாதிரி வந்து உழைத்து பிழைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களை வந்து என்னுடைய வாழ்க்கையை இப்போ ஒன்றுமில்லாம ஆக்கிட்டான், என்னுடைய காலில் பிளேட் வச்சுருக்காங்க, என்னுடைய தலையில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ரத்தம் வருது அப்படின்னு சொல்லி அந்த பெண்மணியினுடைய பேச்சை நீங்கள் கேட்டிருப்பீங்க. ரொம்ப வருத்தத்திற்குரிய ஒரு பதிவு தான் இது. இது எதற்காக இது பண்ணுறோம் அப்படின்னா, ரயில்வே போலீஸார் இருக்கணும். ட்ரெயினில் வந்து ரயில்வே போலீஸார் அப்படிங்கிறவங்க ஒவ்வொரு கம்பார்ட்மெண்ட்லையுமே இருக்கணும். அப்போ ஆர்பிஎஃப் என்ன பண்ணுது அப்படிங்கிற கேள்வி. அப்போ இதற்கெல்லாம் பதில் சொல்ல மாட்டாங்களா அவங்க அப்படின்னு கேட்டால், இதுக்கெல்லாம் பிஜேபி போராடுவாங்களான்னு கேட்டால் பண்ண மாட்டாங்க. ஏன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டு சைடில் தான் ட்ரெயின்லாம் ஓடுது, ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்குன்னு ஒரு ட்ரெயின்லாம் கிடையாது. ஸோ அந்த மாதிரியான முட்டாப்பயலுக யாராவது வந்து பதிவு போட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு போடுங்க, எப்பா நீதாப்பா வந்து போராட்டம் பண்ணணும் பாஜகக்காரங்க, ட்ரெயினில் வந்து போகிறது வந்து இங்கே வந்து அதிகமாக வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டு தான்ப்பா Train விட்டுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத சொல்லணும். இதில் டிஎம்கே வந்து பாஜகவை குற்றம் சொல்லுச்சு அப்படின்னா அவங்களையும் நீங்கள் திட்ட தான் செய்யணும். ஏன் அப்படின்னா அந்த குற்றவாளி ஒரு தமிழகன் தமிழ்நாட்டை சேர்ந்தவன், யாரோ ஒரு நபருக்கு வந்து கண்டிப்பாக அவன் ஓட்டு போட்டிருப்பான், சரிங்களா? இந்த பொண்ணுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து இவங்களும் ஓட்டு போட்டு தான் வந்து டிஎம்கேங்கிற ஒரு கட்சியை தேர்ந்தெடுத்திருக்காங்க. அப்போது இந்த மாதிரியான பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது இங்கே ஆளக்கூடிய அரசினுடைய கடமை. இந்த மாதிரியான குற்றவாளிகளை கைது செஞ்சு தொடர்ச்சியாக கண்காணிக்க வேண்டியது, ஏற்கனவே பதினோரு மாதம் திரையில் இருந்திருக்கான், அப்போ அவனை கண்காணிக்க வேண்டியது இங்கே இருக்கக்கூடிய காவல்துறையினுடைய கடமை. அப்போது இந்த இடத்துல ரெண்டு அரசியல் கட்சிகளுமே ஃபெயிலியர். அரசியல் கட்சிகள் தொடர்ச்சியாக இங்கே லாபம் பார்க்குறாங்களே தவிர மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இதுதான் யதார்த்தமான உண்மை. தேசிய மகளிர் ஆணையம் டிஜிபிக்கு வந்து வித்தின் த்ரீ டேஸில் நீங்கள் இந்த சம்பவம் தொடர்பான அறிக்கையை தாக்கல் செய்யணும், இதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டாக சொல்லியிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, மூணு நாளில் அறிக்கை தாக்கல் செஞ்சு அந்த நபருக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறதுல தேசிய மகளிர் ஆணையம் ரொம்ப முனைப்போட செயல்படுது. இதை தாண்டி இன்னும் ரெண்டு ஈவெண்ட் நடந்தது. கிருஷ்ணகிரியில் தொடர்ச்சியாக மூன்று ஆசிரியர்கள் ஒரு மாணவிக்கு பாலியல் வன்கொடுமை ரீதியாக தொந்தரவு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற செய்தி. ஒரு ஆசிரியரால் எப்படி இதை செய்ய முடியுது அப்படிங்கிற அந்த கேள்விகளை நம்மளால் பதிலே சொல்ல முடியல. ஆசிரியர்கள் அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தை அப்படிங்கிறது இன்றைக்கி மாறி போச்சு. ஒரு காலகட்டத்தில் தமிழ் ஆசிரியரோ இல்லை ஆசிரியர் பெருமக்களோ நடந்து வரும்போது அந்த ஊரில் இருக்கக்கூடிய நாட்டாம முதற்கொண்டு எந்திரிச்சு நிற்பான். அந்த அளவுக்கு ஆசிரியர்களுக்கான மரியாதைங்கிறது அந்த ஊருக்குள்ளே இருக்கும். சா காசு கம்மி தான் அந்த காலகட்டத்தில். இன்றைக்கி ஒரு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா வாங்கக்கூடிய ஆசிரியர்கள்லாம் இருக்காங்க. அதுவும் அரசு பள்ளியில் வேலை பார்க்குறவங்களுக்குலாம் நல்ல சேலரி தான் கிடைக்கிது. தனியார் பள்ளியில் கிருஷ்ணகிரி கிருஷ்ணகிரி தருமபுரி மாவட்டத்துல எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பொம்பளை பிள்ளைங்க படிக்கிறதுக்கு இப்போ தான் வந்து போகிறாங்க. சாதிய வன்கொடுமையால் சூழப்பட்ட ஒரு ஊர் தான் இந்த கிருஷ்ணகிரி தருமபுரி மாவட்டங்கள்லாம். அப்படிப்பட்ட இடத்துல இருந்து படிக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு பொம்பளை பிள்ளைங்க போகும்போது அவங்கள ஆசிரியர்களே இந்த மாதிரி வந்து செக்ஸ் டார்ச்சர் கொடுக்கறது அப்படிங்கிறது உண்மையிலே வன்மையாக கண்டிக்கத்தக்கது. சரி, இப்போது இந்த சம்பவம் அப்படிங்கிறது இது புதிதல்ல, தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டு தான் இருக்குங்கிறது கவர்மெண்ட்டுக்கு தெரியாதா? இங்கே பள்ளிக்கல்வித்துறைக்கு தெரியாதா? அப்போ பள்ளிக்கல்வித்துறை தெரியுது அப்படின்னா இனிமேல் இந்த மாதிரியான சம்பவத்தில் ஈடுபடக்கூடிய ஆசிரியர்களுடைய கல்வி சான்றிதழை பிடுங்கப்படும் அப்படிங்கிற விஷயத்த இப்போது பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இப்போ ஸ்டேட்மெண்ட்டாக சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. ஆசிரியர்களுக்கு ஆப்படிக்கக்கூடிய விஷயமா இது பார்க்கப்படுது. இன்னொரு புறம் வந்து திருச்சியில் ப பதினைந்து வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய பெண்கள் பொம்பளை பிள்ளைங்களுக்கு தான் வந்து இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குன்னு பார்த்தா, பச்சை மண், ஒன்பது வயசு நாலாம் கிளாஸ் படிக்கக்கூடிய பாப்பா, அந்த பாப்பாவை ஒரு ஸ்கூலில் திருச்சியில் மணப்பாறை பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்கூலில் அந்த ஸ்கூலில் இருக்கக்கூடிய நபர் வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர் தான். அவங்களும் பாலியல் ரீதியாக துன்புறுத்தி இருக்காங்க. சிசிடிவி காட்சிகளோடு வெளியாகுது. இந்த விஷயம் வெளியில் தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிள்ளையை மிரட்டப்பட்டிருக்கு அந்த பாப்பா. ஆனால் தனக்கு நடந்ததை அழுதுகிட்டே வந்து அவங்க அம்மா அப்பா கிட்ட போய் அந்த பாப்பா விஷயத்த சொல்லியிருக்கு. கோபம் அடைஞ்ச உறவினர்கள் பிள்ளை சொல்லும் போது எப்படி கடுப்பு வரும், எவ்வளோ கோபம் வரும். அப்போ அதே கோபத்தோடு அந்த சொந்தக்காரங்க எல்லாரும் போய் இரவு நேரத்தில் அந்த பள்ளியை அடிச்சு உடச்சிருக்காங்க. அவங்க செய்திருக்கக்கூடிய செயல் அப்படிங்கிறது உண்மையிலேயே அந்த பள்ளி மீதான கோபம் தான், அந்த ஆசிரியர் மீதான கோபம் தான். அப்போது இவ்வளவு வன்மத்தோடு அவன் டெய்லி வந்து பார்த்திங்கன்னா எல்லா குழந்தைகளையும் அப்படி தானே பார்த்துருப்பான். இவங்களெல்லாம் நம்பி எப்படி வந்து நம்ம பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்புறது அப்படிங்கிற கேள்வி பேரண்ட்ஸுக்கு இருக்கும். எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸை வளர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்கூலு, பரதநாட்டியம், உடற்கல்வி ஆசிரியர், ஏன் இப்போ சேலத்தில் கூட ஒரு உடற்கல்வி ஆசிரியர் அந்த படிக்கக்கூடிய மாணவியோட ஃபோட்டோ எடுக்கிறேங்கிற பேரில் ரொம்ப நெருக்கமாக நின்று பாலியல் ரிலேட்டடாக தொந்தரவு கொடுத்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புகார். அப்போ உடற்கல்வி ஆசிரியர்கள்லாம் மாணவர்களை அவங்க குரு மாதிரி இருந்து தொட்டு அவங்கள வளர்த்து விட்ட காலங்கள் இருக்குது. இன்றைக்கி உன்னுடைய தொடுதலே அவ்வளோ தூரம் ஒரு காம கண்ணோட்டத்தோடு இருக்குது அப்படின்னா யாரை நம்புறது இல்லையா? இப்போ இந்த அளவுக்கு மோசமாக போய்கொண்டு இருக்கிறது இன்றைக்கி இருக்கக்கூடிய எஜுகேஷன் சிஸ்டமும் சரி, இன்றைக்கி இருக்கக்கூடிய ஆசிரியர்களுடைய மனமும் சரி. அப்போது மக்களுடைய மனம் இங்கே மாறணும் அப்படின்னா ஒன்றுமே செய்ய முடியாது. அது அவங்கவுங்க அவங்கவுங்களே மாற்றிக்க வேண்டிய தேவைகள் இருக்குது. அரசாங்கம் குற்றம் செஞ்சாங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த தண்டனை கொடுப்பதற்கான வாய்ப்புகளை உருவாக்கணும். இல்லை அப்படின்னா குற்றம் பெருகிக்கிட்டே தான் இருக்குமே தவிர எப்படி குழந்தைங்களை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறது அப்படிங்கிற யதார்த்தமான கேள்வி நமக்குள்ளே வருது. நானும் ஒரு குழந்தையினுடைய தகப்பன் என்ற முறையில் ரொம்ப வருத்தப்பட்டு இந்த மாதிரியான செய்திகளை பதிவு செய்கிறோம். அதே மாதிரி பெண் குழந்தைகளுடைய அப்பா அப்படிங்கிற முறையில் பதிவு செஞ்சதோட சேர் மட்டுமல்ல, இன்றைக்கி ட்ரெயினில் அவ்வளவு பெரிய ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இறக்கமே இல்லாமல் ஒரு பொண்ணை வந்து ட்ரெயின்லேருந்து தள்ளி விட்டுருக்கான். வயிற்றுல புள்ளத்தாச்சி பிள்ளைய தள்ளி விட்டுருக்கான். அப்போது அவன் மனிதநேயமற்ற ஒரு மனிதன், அவன் வாழ்கிறதுக்கே தகுதி இல்லாதவன். அவனை அந்த சமூகத்தில் வாழ விடலாமா? அவனுக்கு தூக்கு தண்டனை கிடைக்கிற வரைக்கும் நம்ம சமூகத்தில் இருக்கிறவங்க போராட்டம் பண்ணணும். அப்போனா தான் தமிழ்நாட்டுக்குள்ளே இனிமே ஒருத்தன் இந்த மாதிரியான சம்பவங்களை செய்ய மாட்டான். ஸோ தண்டனைகள் கடுமையானாதான் தவறுகள் குறையுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளே, மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா nine triple four nine three five nine two four இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.
ஆண்களுக்கு சக்தியை அதிகரிக்கும் மூலிகைகளை தேர்ந்தெடுத்து நேர்த்தியான முறையில் தயாரிக்கப்பட்டது ஊட்டி நேச்சுரல் பவுடர். மூலிகைகளில் அனுபவம் கொண்ட டாக்டரால் உருவாக்கப்பட்டது. நேரில் வருபவர்களுக்கு மருத்துவ ஆலோசனை வழங்கப்படும். கொரியர் மூலமாகவும் பெற்றுக்கொள்ளலாம். தமிழ்நாட்டிற்குள் கேஷ் ஆன் டெலிவரி வசதியும் உண்டு.